வணக்கம் மக்களே. பொங்கலுக்கு ரூபாய் ஐயாயிரம், மீண்டும் அதிமுகவோட ஆட்சி. அஞ்சு அதிரடி தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த தகவலை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுகவோட பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் பல்வேறு முக்கிய வாக்குறுதிகளையும் கோரிக்கைகளையும் முன் வச்சிருக்காங்க. அதிமுக ஆட்சி அமைச்சதுமே நிறைவேற்றப்படவுள்ள ஐந்து முக்கிய திட்டங்கள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முதல் திட்டம் வேலைவாய்ப்பு. தற்போதுள்ள நூறு நாள் வேலை திட்டம் அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படுமா. ரெண்டாவது பெண்களோட நலன். பெண்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இலவச தீபாவளி சேலையும் வழங்கப்படும். ஊழல் விசாரணை மூணாவது, திமுகவோட ஆட்சி காலத்தில் நடைபெற்ற முறைகேடுகள் மற்றும் ஊழல்களை பற்றி தனி விசாரணை நடத்தப்படும். நாலாவது மீனவரோட நலன். மீன்பிடி தடை காலத்தில் மீனவர்களுக்கு வழங்கப்படுற நிதி உதவி கணிசமாக உயர்த்தப்படும். அஞ்சாவது வீட்டு வசதி. மீனவர்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக திரும்பவும் அதிமுக ஆட்சியில் அவங்களுக்கு புதிய வீடுகள்லாம் கட்டித்தரப்படும். ரேஷன் கடைகளில் விலையில்லா பொருட்கள் வழங்கியது அதிமுக அரசு என்பதை சுட்டிக்காட்டிய அவர், தற்போதைய அரசு மக்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகையாக ரூபாய் ஐயாயிரம் வழங்கணும்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவங்களும் திமுக அரசை வீழ்த்தணுன்ற நோக்கத்தில் ஒன்றுபட்ட கருத்துடையவர்கள்லாம் அதிமுகவில் வந்து இணையணும்னு சொல்லி ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு சூசகமாக அழைப்பு விடுத்திருக்காங்கன்றது அப்பட்டமாகவே தெரியுதுன்னு சொல்லலாம். இது பற்றி ஆர் பி உதயகுமார் அவர்கள் பேசும்போது, திமுக அரசு மேலே அதிமுகவை தவிர வேற யாருமே கண்டன குரல் எழுப்பலை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக கொடுத்த ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குகளில் பத்து சதவீதத்தை கூட நிறைவேற்றலை. சட்டசபையை பார்க்காத சில பேருமே அதிமுகவை பற்றி பேசுகிறாங்க. சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்தணுங்கிறது தான் அதிமுகவோட நோக்கமாகவே இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோட தலைமையை ஏற்று ஒன்றுபட்ட கருத்துக்கள் இருக்கிற எல்லாருமே அதிமுகவுக்கு வரலாம். பொதுக்குழுவிலும் பழனிசாமி அவர்களும் அழைப்பு விடுத்திருக்காங்க. அவரோட தலைமையை ஏற்று அனைவரும் வரணும். இந்த அழைப்பு தேவையானவர்களுக்கு புரியும், யாருமே தயங்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. உதயகுமாரோட இந்த பேச்சு பன்னீர்செல்வம் மற்றும் தினகரனுக்கு நேரடியாக அழைப்பு விடுத்ததாகவே கருதப்படுது. ஏற்கனவே அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இந்த அழைப்பு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனுக்காக தான்றது வெளிப்படையாகவே தெரியுதுன்னு சொல்லலாம். மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.